Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் எனதருமை நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை வழங்குவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் எங்களுக்காக முத்தான மூன்று பரிகாரங்கள், வழிபாடு, நிறைய டிப்ஸ் எல்லாம் எங்களுக்காக சொல்றீங்க. கடன் இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து சிறிதளவுலையாவது ஏதாவது ஒரு கடன் இருக்குது, அதுவும் தீரவே மாட்டேங்குது சார். கடன் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த நாள் அந்த இஎம்ஐ டேட் வரும்போது, இல்லை நம்ம கடன் கொடுத்தவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கும் போது நமக்கு ஒரு விதமான பதட்டமும் பயமும் இருக்கும், இந்த கடனை எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்னு. ஏமாத்தணுங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை, ஆனால் கடன் தீரவே மாட்டேங்குது. அதே மாதிரி எதிரியினுடைய தொல்லை, இதற்கு ஒரு வழிபாடு சொல்லுங்கள் சார்.
ரொம்ப நல்லதுமா. அதாவது நம்ம ஜாதகத்தில் செவ்வாய்ங்கிற கிரகம் இருக்குது பாருங்களேன், அந்த கிரகத்துடைய அமைப்பை வச்சு தான் நம்முடைய கடன் விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். அப்படி கடன் தொல்லை நிறைய இருக்குது, சில நேரம் எதிரிகள் தொல்லை இருக்குன்னா இதற்கெல்லாம் அற்புதமான பரிகாரங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான பரிகாரம் என்ன? கடனே இருக்கக்கூடாதுங்க, எங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக நான் வாழணும்னு சொன்னால் மிக சிறந்த பரிகாரம் குங்கிலியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பயன்படுத்துவது.
ம்
நம்ம வீடுகளில் சாம்பிராணி போடுறோம் பாருங்க, சாம்பிராணி போடும்போது அதில் கொஞ்சம் குங்கிலியம் போடணும்.
ஆமாம்,
அப்படி குங்கிலியம் போட்டு தூபம் ஏற்றிக்கிட்டே வரணும். இப்படி தூபம் ஏற்றி வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு பெரிய ஒரு எதிரிகள் தொல்லை இருந்தால் கூட விலகிறத பார்ப்பீங்க. உங்கள் வீட்டில் ஒரு கெட்ட சக்தி இருக்கிறதாக நினைச்சால் கூட அந்த கெட்ட சக்தி வெளியேறும். இப்போ நீங்கள் வந்து ஐயாரப்பன் கோயில், திருவையாறில் ஐயாரப்பன் கோயில், அந்த கோயிலில் ஆட்கொண்டார் சன்னதி இருக்கு. ஆட்கொண்டாருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்த குங்கிலியம் இட்டு இட்டு இந்த புகையை எழுப்புவாங்க. அந்த பெரிய குழியில் குங்கிலியத்தை போட்டுகிட்டே இருப்பாங்க, வரக்கூடிய மக்களை வாங்கி போடுவாங்க. அந்த குங்கிலியம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம், ஆயுள் பயத்தை போக்கும், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அப்படிதான் எதிரிகள் தொந்தரவை போக்கும். ஸோ கடன் விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் முதல்ல குங்கிலியத்தினால் தீபம் போட்டுக்கிடுவாங்க. குங்கிலியம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி சாம்பிராணி புகை போடுற மாதிரி போட்டுவாங்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதையெல்லாம் கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க.
மிக்க நன்றி சார். கடன் தீருவதற்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு நல்ல ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
மேடம், நான் திருவாரூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
ஏ மேம், எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய பேர் சொல்லுங்கள், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள் சார்.
மேடம், என் பேர் திருமால் மேடம்.
ம்
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுங்க.
ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம் சொல்லுங்கள்.
நேரம் மேடம் பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேடம், எனக்கு திருமணம் தடையாக இருக்குது மேடம்.
ம்
இன்னொன்று கொஞ்சம் உடம்பு உடல்நலம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, உடம்பு பாதிப்பு.
திருமணத்திற்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் கேட்குறீங்க.
ஆ, ரெண்டு கேள்விங்க.
கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நான் நல்லா இருக்கேன். பேர் என்ன சொன்னீங்க?
திருமாலுங்க ஐயா.
நல்லா இருக்கு பேர், அருமையான பேர். அதாவது கும்ப லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. இந்த ஜாதகத்துடைய அமைப்பு என்ன கேட்டீங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து வக்கர கிரகத்துடைய திசையாக உங்களுக்கு இருக்கு. அதனால தான் சில பாதிப்புகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. இதற்கு என்ன செய்யணும் நீங்கள் அப்படின்னா, இதற்கு வந்து சித்தர்கள், ஞானிகள் இவங்களை வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் ஹெல்த்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் எல்லாம் சால்வ் ஆகிறத பார்ப்பீங்க. திருமண தடை போன்ற எந்த தடை இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். இதற்கு என்ன செய்யணும்? கணக்கன்பட்டியாரை சென்று வழிபாடு செய்யணும். கணக்கன்பட்டியாரை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா தொந்தரவுகளும் விலகும். இது அனுபவபூர்வமான உண்மை. அதனால நீங்கள் சென்று கணக்கன்பட்டியாரை வழிபடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த வழிபாடு செய்து வருகிற போது உங்கள் திசை உங்களுக்கு யோக பலன்களை வாரி வழங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூ நிவர்த்தியாவதை கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாமாம்மா? உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
ருக்மணி பேசுகிறேங்க.
சரிம்மா, எந்த ஊர்லேருந்து?
ஆ வேலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
ஆ பையனுக்காக கேட்கணுங்க.
பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பையன் மாதேஷ், இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, சிம்மராசி, துலா லக்னம்.
ம் இருவ ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம். இரு ஒரு நிமிஷம். இருபத்தி ஒன்பது ஒன்று
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ம் சிம்மராசி, துலாம் லக்னம்.
பிறந்த நேரம்மா, பிறந்த நேரம்.
செவ்வாய்க்கிழமை நாலு மணிக்குங்க.
காலையிலையா மாலையிலையா?
ஆ மாலை.
நான்கு மணிக்கு. சரி, இப்போ சொல்லுங்க.
ஆமாம், சிம்மராசி, துலாம் லக்னம்.
சிம்மராசி, நட்சத்திரமா?
நட்சத்திரம் வந்து சிம்மராசி.
சிம்ம ராசி, மகமா பூரமா, என்ன நட்சத்திரம்?
மகம். மகம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்களோ கேட்கலாமா?
அவனுக்கு வேலையே வந்து செட் ஆக மாட்டேதுங்க சார்.
ம் ம்
அம்மா எனக்கு அம்மா நாங்கள் இந்த கேள்வி கேட்கக்கூடிய நேயர்கள் தயவு செய்து கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் கேள்வியை கேட்டீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய பிறந்த பெயர், அவங்களுடைய பிறந்த தேதி இதுகளை சொல்கிற போது நான் இதில் பதிவு பண்ணி முழுமையாக பார்த்து தான் உங்களுக்கு நான் பலன் சொல்லணும்.
வேலையே எதுவுமே. ம்
ஒருவேளை நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமான ஒரு வேகத்தில் போனால் நான் இதில் வந்து பதிவு பண்ணி அது பார்க்க முடியலை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக சொல்லுங்கள். இவர் பிறந்தது இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்றா?
ஆமாங்க சார், இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க சார்.
அதில் நீங்கள் சொன்ன சிம்மராசி வரலையம்மா.
நீங்கள் சொல்கிற நாளில் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் நடந்துக்கிட்டு இருக்கம்மா. நீங்கள் சிம்மராசி சொல்கிறீங்களே, சம்மந்தமே இல்லையே அதில். அந்த சந்தேகத்தில் தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். அந்த அவங்களுடைய பிறந்த குறிப்பை திருப்பி எடுத்துக்கிட்டு தொடர்பு கொள்றீங்களா நீங்கள்?
ஆ சொல்கிறேங்க சார்.
நன்றி அழைத்தமைக்கு.
சரிங்கம்மா, நன்றிம்மா.
அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
உங்க பேருமா, எந்த ஊர்லேருந்து கால் பண்ணியிருக்கீங்க?
மதுரையிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக மேம்.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ச சரவணபாண்டி.
ம்
ஆகஸ்ட் மாதம் பதினோராந்தேதி எட்டாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது வருஷம்.
ம் சரி. பதினொன்று எட்டு தொண்ணூத்தொன்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சு.
பதினொன்று நாற்பத்தைந்து பிஎம். சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம்மா?
ஆ ஆமாங்கம்மா. கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மேச லக்னம்.
ம் ம் மேஷ லக்னம். சரி, என்ன கேள்விமா?
ஆ தம்பி கடன் பிரச்சனையாக இருக்கான். ஏதோ எல்லாமே பிரச்சனையாக இருக்குது அவனுக்கு. எதுவுமே கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது.
ம் சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார்.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
சரவண பாண்டியுடைய ஜாதகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மேஷ லக்கணத்தில் பிறந்திருக்காருமா. இந்த மேஷ லக்கணத்தில் அவருக்கு என்ன ஒன்று ஆகுதுன்னா, லக்கணத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார், நீச்சமாக இருக்கார்.
ஆமாங்க.
அப்போ இவருக்கு எதை தொட்டாலும் ஒரு தடை, தாமதம் இந்த மாதிரி வருது. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் என்ன காவல் தெய்வம் இருக்குன்னு பாருங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கம்மா? நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டே வாங்க.
மதுரை சார்.
ம்
மதுரையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே இருக்க உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபடுங்க. மொட்டை கோபுரம் சென்று வழிபாடு செய்து பாருங்களேன்.
ம்
மொட்டை கோபுரம் சென்று நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வருகிற போதே சரவணபாண்டி வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும்.
ஆ ம்.
அவருக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சென்று வழிபாடு செய்து கொண்டு வரணும். நல்ல பலன்கள் இருக்கும். வாழ்த்துக்கள்.
சார், தோஷங்கள் நிறைய இருக்குது ஜாதகத்தை எடுத்துக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தோஷங்கள் இருக்கலாம். இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப வீரியமிக்க தோஷமா என்ன? ஏன்னா திருமண தடை அப்படிங்கிறது இந்த நாகதோஷத்தினாலேயே திருமணங்கள் தடைப்படுது. இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
அந்த திருமணம் தடைப்படுவதற்கு மிக முக்கியமான காரணங்களில் இந்த செவ்வாய் தோஷம், நாகதோஷம் இதை பற்றிலாம் சொல்கிறோம்.
ம்
நம்முடைய நேயர்களுக்கு நான் பலமுறை சொல்கிறேன், திருமண பொருத்தம் பார்க்கிற போது நட்சத்திர பொருத்தத்துக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. அதை தாண்டி பல பொருத்தங்கள் இருக்குது. வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே சிலர் சொல்லிட்டு சார் எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தும்னு கேட்குறாங்க. அந்த அடிப்படையை விடுங்கள், உள்ளே இருக்கக்கூடிய கட்ட பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு பார்க்கணும். அதே போல் தோஷங்கள் வரும்போது நீங்கள் கேட்குறப்ப நாகதோஷம் பலருடைய வாழ்க்கையில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அதுதான் மாங்கல்ய தோஷத்தை சிலருக்கு கொடுக்கிறது, சிலருக்கு வெவ்வேறு வகையான விபத்துக்களை கொடுக்கிறது, கணவன் மனைவி பிரிவை கொடுக்குது. அப்போ இந்த நாகதோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது அப்படின்னா புற்று வழிபாடு.
ம்
புற்று அம்மனோ புற்று இருக்கக்கூடிய இடங்களுக்கோ சென்று வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறோம். எந்த வெள்ளிக்கிழமைங்க, அதுக்கு என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பூச நட்சத்திரத்துடைய வடிவம் தான் புத்து.
கடகராசியில் வருவது பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், அதனுடைய வடிவம். ஆகவே இந்த பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய அன்றும் அதற்கு அடுத்த நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரம் வரக்கூடிய அன்றும் இந்த இரண்டு தினங்களில் வெள்ளிக்கிழமையும் பூச நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் ஆயில்யம் நட்சத்திரமும் வரக்கூடிய நாட்களில் போய் புற்று தெய்வத்திற்கு இல்லாட்ட புற்றுக்கு அந்த ராகு காலம் சொல்லக்கூடிய பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை உள்ள நேரத்தில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வழிபாடு செய்து வந்தால் எப்படிப்பட்ட கடுமையான நாகதோஷமாக இருந்தாலும் அது விலகும், அது கண்கூட பார்க்கலாம். ஆகவே பூசம் நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களும் வெள்ளிக்கிழமையும் கூடி வரக்கூடிய நாட்களில் போய் புற்று தெய்வத்தை வழிபட்டாலே உங்களுக்கு நாகதோஷம் முழுமையாக விலகி திருமண தடை விலகும், நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். செய்து பாருங்க.
எளிமையான அற்புதமான பரிகாரம் நாகதோஷம் நீங்குவதற்காக சொல்லியிருக்கீங்க சார். மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
என் என் பேர் சுமதிங்க, பவானிலேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்கொசரம் கேட்கணுங்க.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
பையனோட பேர் அருண்.
ம்
பன்னெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
பன்னெண்டு அஞ்சு தொண்ணூறு.
அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
பிறந்த நேரம்மா?
கேட் பத்தரை மணிங்க காலையில்.
பத்து முப்பது ஏஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம்மா?
ஆமாங்க. கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி, கடக லக்னங்க.
ம் என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா மகனுக்காக?
கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்குதுங்க மேடம்.
சரிம்மா, திருமண தடைக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசுங்க.
ஆமாங்க.
ம்
அம்மா வணக்கம்மா.
ஹலோ ஐயா, வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா. உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகம், அவர் பிறந்திருக்கிறது இந்த கடக லக்கணம் பாருங்க. கேது பகவான் லக்கணத்தில் உட்கார்ந்துருக்காருமா.
ஆமாங்க ஐயா.
இப்போதான் நம்ம நாகதோஷத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் பாருங்க.
சரிங்க.
இவங்க பையன் ஜாதகத்திலேயே அந்த நாகதோஷம் அது கொஞ்சம் அதிகமாகி கர்ம தோஷம் அப்படிங்கிற அடிப்படையில் நிற்குதுமா.
ஆ.
அதனால அவருக்கு திருமண தடைகள் அப்படின்னு இருந்தால் கூட இது பெரிய அளவுக்கு கவலைப்படணுமா அப்படின்னா இல்லை. சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகம். அப்படி சுக்கிரன் உச்சமாக இருக்குன்னா திருமணத்திற்கு பிறகு ரொம்ப அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். வாழ்க்கையுடைய தரம் உயரும், அந்தஸ்து உயரும், கௌரவம் உயரும், ஃபினான்ஷியல் பொசிஷன் உயரும், நல்ல நல்ல பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு திருமணத்திற்கு பிறகு வரக்கூடிய வெற்றிகளை எல்லாம் இந்த ஜாதகம் சொல்கிறது. அப்போ ஆனால் திருமணம் நடக்கணுமே, அதுல எல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னால் இவருடைய ஜாதகத்தில் வந்து கேது பகவான் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். முதல்ல ஆயில்ய நட்சத்திரம் சொல்லிட்டாலே நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகணும். ஸ்ரீரங்கத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது அற்புதமான பலன்களை தரும். ஆகவே வந்து நீங்க என்ன பண்ணணும், ஸ்ரீரங்கத்திற்கு ஒரு முதல்ல மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ஸ்ரீரங்கம் செல்லணும் அப்படிங்கிறத குறைந்தபட்ச அளவாகவாது வைத்துக்கொண்டு அடிக்கடி ஸ்ரீரங்கம் சென்று இவர் வழிபட்டு வருகிற போது ஒரு நல்ல முறையில் மாற்றம் வரும். அதே மாதிரி கொள்ளு இருக்கு பாருங்க, இந்த கொள்ளு ரசம் வைத்து, அதை கொள்ளு துவையல் வைத்து இப்படி ஏதாவது ஒன்று கொள்ளை சமையலில் பயன்படுத்தணும் இவர் சா சாப்பிட்ற சாப்பாட்டில். அப்படி செய்து வருகிற போது இவருடைய தோஷம் குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பரிகாரம் செய்ய தொடங்கினால் வரக்கூடிய ஆண்டு இவருக்கு நல்ல முறையில் திருமணம் கைகூடி வரும், மகிழ்ச்சியான ஆண்டா அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
இணைப்பில் இருக்கீங்க சார்.
வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம். உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
என் பேர் பாலாஜி, நாமக்கல் மாவட்டம் மோகனூர்.
ம் சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள் சார்.
பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
ம் ம் பதினெட்டு மூணு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம் சார்?
நைட்டு பன்னெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம்.
பன்னெண்டு அஞ்சு
பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு
பன்னெண்டு நாற்பத்தஞ்சு ஏஎம்மா இல்லை பிஎம்மா?
ஏஎம்.
பன்னெண்டு நாற்பத்தஞ்சு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லுங்கள்.
தனுசு லக்னம், கும்பராசி,
ம் ம்
பூரட்டாதி நட்சத்திரம்.
பூரட்டாதி நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
எனக்கு வந்து சரியான தொழில் அமைய மாட்டேங்குது. அதாவது வேலையும் சரியாக இருக்க மாட்டேங்குது.
ம்
இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு கெட்டு போட்டுக்கிட்டே இருக்குது.
சார் ஒரு நிமிஷம், நீங்கள் ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறீங்கன்னா அதை கட் பண்ணிட்டு டேரெக்டாக ஃபோனில் பேசுங்க. ஒரு மாதிரி சரியாக கேட்கல சார்.
ஓகே. அதாவது எனக்கு வீட்டில் எனக்கு சரியான தொழில் அமையல.
ம் சரி
வேலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிரந்தரமான வேலை கிடைக்கல.
சரி சார், கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ ஓகே மேம்.
வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கீங்க பார்த்தீங்களா?
வணக்கம் ஐயா.
உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் தோஷம் இருக்குது சார். இந்த ஜாதகத்தில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் சனியுடைய சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. பெண் தோஷம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்தில் ப பல்வேறு நிலைகளில் தென்படுகிறது. ஒரு பெண்ணுக்கு உங்கள் முன்னோர்கள் இழைத்த தோஷம் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்குது. அது இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல நிலை வரவிடாதபடி தடுத்து கொண்டே இருக்கிறது. ஆகவே நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல் விஷயம் குலதெய்வ வழிபாட்டை செய்துக்கிட்டே வரணும். ஒரு மூன்று மாதம் குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு பிறகு உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடரமோ இல்லாட்டா எங்கிட்டையோ நீங்கள் நேரடியாக வந்து உங்கள் குடும்பத்தார் ஜாதகங்களை காட்டி அந்த ஜாதகங்களில் எல்லாம் அமையக்கூடிய அந்த கிரகதோஷம் என்ன என்பதை நம்ம முழுமையாக கண்டுணர்ந்து அதற்குரிய பரிகாரம் செய்யணும். செய்கிற போதுதான் குடும்பத்துடைய இந்த தோஷங்கள் விலகும். எல்லாருக்கும் உடல் நலம் பாதிக்கிறது அப்படின்னு சொன்னால் அங்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகளும் அவர்கள் ஜா உங்கள் ஜாதகங்களில் இருக்கக்கூடிய பொதுவான அமைப்பும் ஒன்று இருக்கும். அதை பார்த்து என்ன தோஷங்கிறத இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த பாவத்தின் அளவை கணக்கிட்டு பரிகாரம் செய்கிற போது முழுமையான பலன் கிடைக்கும். ஆகவே மூன்று மாதங்கள் குலதெய்வத்தை முதல்ல வழிபட்டுட்டு பிறகு வாருங்கள், என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க
பேர் அறிவுச்செல்வம்.
சொல்லுங்க சார்.
அறிவுச்செல்வம்.
ம் எந்த ஊர்லேருந்து?
இந்த தேவதாம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்க மேடம்.
பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
ஆ இருபத்தஞ்சி ஒம்பது தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு.
இருபத்தஞ்சு ஒன்பது தொண்ணூத்தாறு. பையனோட பேர் என்ன?
ஆமாம். பேர் வந்து கொடிமரம்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை ஒம்பது அஞ்சு.
ஒன்பது ஐந்து ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
லக்கணம் வந்து தனுசு லக்கணம், சதய நட்சத்திரம், கும்பராசி.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பையனுக்கு வந்து பொண்ணு அமைய மேடம் மேடம் இத்தனைக்கும் கவர்மெண்ட் ஸ்டாப்பு.
சரி, அரசு வேலையில இருந்தும் திரு திருமணம் வந்து தடை ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஆ சரி, வணக்கம் ஐயா.
அதாவது உங்களுடைய மகன் ஜாதகம் இருக்கு பார்த்தீங்களா, காலையில் ஒன்பது ஐந்து தான் சொல்றீங்க.
ஆ ஆமாம்.
அப்படின்னா அவர் பிறந்தது துலா லக்னம். அது ஞாபகம் வச்சுக்கோங்க, தனுசு லக்னம் இல்லை, அது துலா லக்னம் கும்பராசி.
ஆ
சரிங்களா? அது அப்படி குறிச்சு வச்சுக்கோங்க.
சரி சரி.
இப்போ இவருக்கு திருமண தடைன்னு சொல்றீங்க இல்லையா, நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய ஆண்டு திருமணம் கைகூடி வந்துடும். அது மிகப்பெரிய தடைகளை காட்டல. திருமண நேரம் இன்னும் கூடி வரல, அவ்வளவுதான். முப்பது வயதில் திருமணம் என்பதுதான் அவருடைய ஜாதகத்தில் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம் கூடி வரும். சரிங்க, எங்களுக்கு மனசுக்கு தடையா இருக்கே அப்படின்னு சொன்னா உங்களுடைய மகனுடைய பேரை அற்புதமாக வச்சிருக்கிறீங்க. அதனால ஒவ்வொரு பெரிய கோயிலிலும் இருக்கக்கூடிய கொடிமரங்களின் முன்னால் நின்று அதை ஒரு விழுந்து நமஸ்காரம் செய்யணும். கொடிமரங்களின் முன்னால் நின்று அந்த கோயிலிலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய தெய்வத்தை மனதார வேண்டி வழிபட்டு வருகிற போது இவருக்கு மிகச்சிறந்த உன்னதமான வாழ்க்கை அமையும், நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஸோ வரக்கூடிய ஆண்டு உன்னதமான ஆண்டா அமைய போது நல்ல திருமண வரன் கூடி வரப்போகிறது. வாழ்த்துக்கள்.
சார், பண வரவு எல்லாருக்குமே இந்த பண தேவை அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படுது இல்லையா? பண வரவு, அதுவும் தடையில்லாத பண வரவு வரணும், என்ன பண்ணணும் சார்?
இந்த மணி ஃப்ளோ நல்லா இருக்கணும், நான் நினைக்கிறபடி பணம் வரணும் அப்படிங்கிறதுக்கு அற்புதமான பரிகாரங்கள் இருக்குது. அந்த பணவரவை வச்சு தான் இன்றைக்கி வாழ்க்கையே இருக்குது இல்லைங்களா? அப்போ ஒரு மகிழ்ச்சியான ஒரு பணவரவு வேணும். என் குடும்பத்தில் நிறைய செலவழிக்கிறேன், ஆனால் எனக்கு தங்கு தடை இல்லாமல் பணவரவு வேணும் அப்படிங்கிறவங்க அதற்காக உள்ள பூஜை முறை ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும், ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கணும். அந்த மஞ்சள் துணியில் வசம்பு, ஏலக்காய், வெட்டிவேர், பச்சை கற்பூரம். வசம்பு, ஏலக்காய், வெட்டிவேர், பச்சை கற்பூரம், இந்த நான்கையும் வைத்து ஒரு மஞ்சள் துணியில முடிந்து நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து விடணும். அப்படி வச்சுட்டு வியாழக்கிழமை சாயந்தரம், குபேர வேளைன்னு பேர், வியாழக்கிழமை சாயந்தரம் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைத்து, நம்ம ஏற்கனவே வச்சிருக்கோம் பாருங்க, இந்த மஞ்சள் துணியில கட்டி வச்சிருக்கோம் பாருங்க, இந்த பொருள்களையோடு சேர்த்து வைத்து அதற்கு தூபம் காட்டி கொண்டு வர வேண்டும். தீப தூபம் காட்டணும். தீபமும் தூபமும் காட்டி நல்ல பணவரவு வேண்டும் என்று நம்ம பிரார்த்தனை செய்துக்கிட்டே வரணும். இப்படி செய்து கொண்டு வருகிற போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கை நிலை உயர்வதையும் பார்க்கலாம், நல்ல பணவரவு வருவதையும் பார்க்கலாம், ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். இந்த நாலு பொருள்கள் நான் சொல்லியிருக்கேன். நாலு பொருள்களையும் ஒரே மஞ்சள் துணியில் கட்டி வியாழக்கிழமை சாயந்தரம் அப்படி தீபம் தூபம் காட்டி வழிபாடு செய்யுங்க. நல்ல பணவரவு வரும், தங்கு தடையின்றி வருமானம் வரும். வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, நாங்கள் திருச்சிலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
பையனுக்காக பையனுக்காக கேட்குறோங்க மேடம்.
ம், பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பையனோட பேர் எஸ் கார்த்திகேயன்.
ம்
அஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு.
ம் அஞ்சு ஒன்பது தொண்ணூத்தெட்டு.
ஆ.
பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் காலையில் ஏழரை மணிக்கு.
ஏழு முப்பது ஏஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ. ராசி வந்து கும்ப ராசி, அவிட்ட நட்சத்திரம், கன்னி லக்கணம் மேடம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
த த பண்ணிக்கு இப்போ பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொண்ணு அமைய மாட்டேங்குது மேடம், த தட்டிக்கிட்டே போகுது.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்க?
அம்மா கார்த்தி கார்த்தி ஜாதகம் இருக்கு பாருங்களேன். அது எப்படி இருக்குன்னா, அவர் கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்காருமா.
ஆமாம்.
இந்த கன்னி லக்கணம் கும்பராசி இருக்கு பாருங்க.
ஆமாங்க சார். ஆமாம்.
சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்குமா ஜாதகத்தில். பொதுவாக வந்து இந்த சுக்கிரன்னா மனைவியை குறிக்கிற கிரகம்.
ஆ. ஆ.
சுக்கிரன் ராகு ஒரு பையன் ஜாதகத்தில் சேர்ந்துருச்சுன்னா பொம்பளை, அதாவது பொண்ணு வீடுகளில் அந்த பொண்ணை கொடுக்க பயப்படுறாங்க.
ஆ.
மனைவியை சரியாக வச்சு அவர் நடத்த மாட்டார், ஒரு ஆசை அறுபது நாள் இருக்கும், மோகம் முப்பது நாள் இருக்கும், அப்புறம் மனைவியை சரியாக கவனிக்க மாட்டார் அப்படிலாம் சொல்லி வருத்தப்படுறாங்க. அந்த பயந்தாமா காரணம். அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால இந்த தடைகள் அவருக்கு வருது. அப்போ பக்கத்தில் எங்க பத்திரகாளி அம்மன் இருக்குன்னு பார்க்கணும். வெள்ளிக்கிழமைகளிலே பத்திரகாளி அம்மனை சென்று வழிபட்டு கொண்டு வருகிற போது தொடர்ச்சியாக இவர் பேரில் வெள்ளிக்கிழமைகளில் பத்திரகாளி அம்மனுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வரணும். அப்படி வருகிற போது இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கையினால் வரக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும். அப்படி நிவர்த்தியாகிற போதுதான் இவருக்கு திருமணம் கைகூடி வரும். அப்படி நீங்கள் செய்துக்கிட்டு வரலாம். இவருக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபருக்கு பிறகு திருமணம் கைகூடுமா. வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு. சார், நம்ம நிகழ்ச்சியில் வந்து பல வருஷமாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பரிகாரம் வழிபாடு நிச்சயமாக நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு உண்டான பலன்களை பற்றி சொல்லுங்கள் சார். ஏன்னா எல்லாருக்கும் ஏதோ ஒரு தோஷம் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தடை. இதுக்கு வந்து இது இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கா?
அதாவது நம்ம இந்த பரிகாரங்கள் சொல்கிறோம் இல்லம்மா, இதை வரக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் நோட்டு போட்டு எழுதிக்கிட்டு வராங்க.
ம்
இந்த நிகழ்ச்சி தொடங்கியதிலிருந்து ஒன்பது வருஷமாக நம்ம வந்து இந்த நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒன்பது ஆண்டுகளாக நம்ம என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கோமோ நோட்டு போட்டு அழகாக குறித்து வச்சிருக்காங்க. நான் நிகழ்ச்சியிலேயே குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். ஒருத்தருக்கு வந்து இந்த நாகதோஷம் சம்பந்தமாக நம்ம சொல்லியிருந்த பரிகாரம், அந்த புத்துல பால் தெளிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்களுடைய வந்து இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வராதவர் மீண்டும் வந்து சேருவார்னு கூட சொல்லியிருந்தோம். பால் தெளித்த உடனேயே எங்களுக்கு அந்த செய்தி வந்துச்சுங்கிறாங்க, மீண்டும் சந்திச்சுக்கிறாங்க.
ஓ,
இப்படி ஏகப்பட்ட நல்ல செய்திகளை மக்கள் வந்து சொல்கிறார்கள். பரிகாரம் உடனடியாக அப்படி பலன் தருகிறது. எனதருமை நேயர்களுக்கு நேரடியாக நம்மளுடைய ஜோதிட ஆலோசனை பெற விரும்புகிறாங்க பாருங்க. அவங்க சென்னை டி நகர்ல நங்கநல்லூர்ல என்னை நேரடியாக சந்திக்கலாம், முன்னனுமதி பற்றி சந்திக்கலாம். அவர்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன்.
இன்றைய நேரலையில் எங்களோடு இணைந்து கொண்டு ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.